குளித்த பிறகு உங்கள் உடல்நிலை, மனசு, அதை சொல்லுங்கள் அனுபவத்தை.
கையில் நல்லா இந்த இது துடிச்சதுங்க.
ஆ, அதை கண்ணை மூடிட்டே உடம்பு முழு நினச்சிட்டே பேசுங்க.
உடம்பு கால் காலில் அந்த இது போனது நல்லா தெரிஞ்சுது.
சரி.
காலில் ஒரு சின்ன புண்ணு மாதிரி அடிபட்டு இருந்தது. அதில் நல்லா கரண்ட் ஷாக் அடித்த மாதிரி இருந்தது.
ஓ, ஆமாம் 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 ஆமாம், புரியுது.
இந்த காலில் இந்த இடத்துல ஒரு புண்ணு இருந்தது.
மெது மெது
இந்த புண்ணு நல்லா விறு விறுன்னு கரண்ட் ஷாக் அடிச்சது.
வெளியே ஏற்றும்போது வெளியே. ஆ, சிறப்பு சிறப்பு.
அது நல்லாவே தெரிஞ்சுது. ஆனால் இவ்வளோ நாள் இந்த ஒரு நாலஞ்சு நாளாக புண்ணு இருக்குது.
சரி சரி. ஆ, சரி, சிறப்பு.
ஆனால் அந்த கரண்ட் ஷாக் அடிக்கலைங்க. நிற்கிறோம், நடக்கிறோம், போகிறோம், வரலாம். இல்லை கரண்ட் ஷாக் இன்னும் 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 இந்த சின்னதாக ஒரு ரெண்டு மூணு பேட்டரி வச்சு அடித்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அடிச்சது.
ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்கு ஒரு ஆ, சரி சரி. உடல் முழுவதும் உங்களுக்கு அந்த ஆற்றல் உள்ளே இறங்கிருச்சு.
இறங்கி
நல்லா அதுவும் வேகமாக ஆறி போயிடும். இதுலேயே அது ஆறி போயிடும்.
சூப்பர்.
சரி, வேறு என்ன? இப்போ மனசு எப்படி இருக்குது உங்களுக்கு?
மனசு ரிலாக்ஸாக இருக்குங்க.
உங்கள் புருவமத்தில் ஏதாவது க கவனிங்க, ஏதாவது தெரியுதான்னு பாருங்கள்.
இந்த
புருவமத்தில் ஒரு ஜோதி தெரியும் கொஞ்ச நேரத்தில், வேலு மாதிரியும். அப்படியே நீங்களும் புருவமத்திலேயே பாருங்கள், பார்த்துட்டே பேசுங்க. ஏன் வேல் ஆடுது, உடம்பு ஆடுது?
எனக்கு ஆடுறது தெரியலைங்க.
ஆ,
நான் நேராக இருக்கா இல்லையா?
ஓம். ம், ஆடுது.